வணக்கம் மக்களே, தமிழ்நாட்டுல அடுத்து யாரு ஆட்சிக்கு வர போறாங்க? stalin திரும்பவும் முதல்வர் ஆவாரா? அப்போ எடப்பாடி விஜயோட நிலைமையில என்ன அப்படின்றத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தமிழ்நாடு சட்டசபை தேர்தல்ல 234 தொகுதியில என்ன நடக்கும், எந்த கட்சி பெரும்பான்மை வகிப்பாங்க அப்படின்றத பத்தின ஒரு கருத்து கணிப்பு வெளியாகி இருக்கு. தற்போது நிலவும் அரசியல் நிலவரப்படி திமுக கூட்டணி 154 இடங்கள்ல முன்னிலை வகிக்கிறாங்க. இதுல 126 தொகுதிகள்ல உறுதியான வெற்றியை பெறும் அப்படின்ற நிலையும் இருக்குது. அதோட 28 தொகுதிகள்ல இழுபறியான போட்டி இருந்தாலும் வெற்றி வாய்ப்பு ரொம்பவே பிரகாசமா இருக்கு. அதிமுக கூட்டணி 80 இடங்கள்ல முன்னிலை பெற்றிருக்காங்க. இதுல 48 தொகுதிகள் பாதுகாப்பான வெற்றியை உறுதி செய்யறாங்க. மீதமுள்ள 32 தொகுதிகள்ல கடும் போட்டி நிலவுது. ஆனா வெற்றிக்கு வாய்ப்பும் இருக்கு. மொத்தமா 60 தொகுதிகள்ல, அதாவது திமுக கூட்டணிக்கு 28, அதிமுக கூட்டணிக்கு 32 கடுமையான போட்டி நிலவுது. இந்த தொகுதிகளின் முடிவுகள் எந்த பக்கமும் மாறலாம் அப்படின்றதுனால அது தேர்தல் முடிவுகள்ல முக்கிய பங்காற்றும். தமிழக வெற்றி கழகம் எத்தனை இடங்கள்ல வெற்றி பெறும் அப்படின்றத நம்மளால கணிக்க முடியல. ஏற்கனவே தமிழகத்துல முதல்வர் மு.க. stalin தலைமையிலான திமுக அரசின் செயல்பாடு குறித்து நிறைய கருத்துக்கள் வெளியிடப்பட்டிருக்கு. அதுல பாத்தீங்க அப்படின்னா ஏறக்குறைய பாதி பேரு, அதாவது 49% பேரு அரசின் செயல்பாடுகள்ல திருப்தி அடைஞ்சிருக்கிறதாவே தெரிவிச்சிருக்காங்க. இது அரசின் திட்டங்கள் மற்றும் கொள்கைகள் மக்களுடைய கவனத்தை ஈர்த்திருக்கு அப்படின்றதான் குறிக்குது. அதே மாதிரி 17% மக்கள் அரசுடைய செயல்பாடுகள்ல ஓரளவு திருப்தி அடைஞ்சிருக்காங்க. இவங்க சில விஷயங்கள்ல அரசு சிறப்பா செயல்படுவதாகவும் இன்னும் சில விஷயங்கள்ல மேம்பாடு தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருப்பினும் 34% மக்கள் அரசின் செயல்பாடுகள் குறித்து அதிருப்தி தெரிவிச்சிருக்காங்க. இந்த மக்கள் அரசின் சில திட்டங்கள் மற்றும் கொள்கைகள்ல உடன்பாடு இல்லை அப்படின்னு கருதுறாங்க. அதே சமயம் தமிழ்நாட்டுல தற்போது சட்டசபை தேர்தல் நடந்துச்சு அப்படின்னா திமுக கூட்டணி 164 இடங்கள்ல வெற்றி பெறும் அப்படின்னு கணக்கிடப்பட்டிருக்கு. அதிமுக கூட்டணி வெறும் 70 இடங்களை மட்டுமே பெறும் அப்படின்னு கணக்கிடப்பட்டிருக்கு. 2026ஆம் ஆண்டு நடக்க இருக்கும் சட்டசபை தேர்தலில் அதிமுக மற்றும் அதன் தேசிய ஜனநாயக கூட்டணி பின்னடைவை சந்திக்கும் அப்படின்னு கருத்து கணிப்பு தெரிவிக்குது. இது அந்த அரசியல் கட்சிகளுக்கு ஒரு எச்சரிக்கையாகவும் பார்க்கப்படுது. முன்னதா கடந்த லோக்சபா தேர்தலில் திமுக 39 இடங்கள்ல வெல்லும் அப்படின்னு ஒரு துல்லியமான கருத்து கணிப்பு வெளியாகி இருந்துச்சு. தேர்தல் முடிவுகள் குறித்து வெளியான இந்த கருத்து கணிப்பு தமிழக அரசியல் வட்டாரத்துல பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. இந்த கணிப்பு அரசியல் கட்சிகளின் வியூகங்களை மறுபரிசீலனை செய்ய தூண்டும் வாய்ப்பாகவும் அமைஞ்சது. அதோட வாக்காளர்களின் ஆதரவு பெறதுல கட்சிகள் கவனம் செலுத்த வேண்டியதன் அவசியத்தையும் இது உணர்த்துச்சு. இந்த மதிப்பீடு வாக்காளர்களின் எண்ணங்களை பிரதிபலிக்கும் வகையில அமைஞ்சிருக்குது. அரசியல் கட்சிகள் இந்த கணிப்பின் முடிவுகளை கவனத்துல எடுத்துக்கொண்டு தேர்தல் திட்டங்களை வகுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இப்போ திமுகவுடைய பிளான் அப்படின்னு பார்த்தோம்னா முடிவுல சமீபத்திய கருத்து கணிப்பு திமுக கூட்டணிக்கு சாதகமா தான் வந்திருக்கு. அதிமுக கூட்டணி பின்னடைவை சந்திக்கும் அப்படின்னு கணக்கிடப்பட்டிருக்கு. இந்த கணிப்பு அரசியல் கட்சிகளின் எதிர்கால செயல்பாடுகளுக்கு ஒரு வழிகாட்டியா அமையும். ஏற்கனவே தமிழ்நாடு மாநில சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரக்கூடிய நிலையில ஆளும் திமுக அரசு உளவுத்துறை மூலமா கருத்து கணிப்புகளை நடத்த திட்டமிட்டிருக்காங்க. திமுக வட்டாரங்கள் மூலம் பெறப்பட்ட தகவலின்படி இந்த கருத்து கணிப்புகள் 5 கட்டங்களா நடத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நடந்த கருத்து கணிப்புல தமிழக வெற்றி கழகம் இவ்ளோ வாக்குகளை வாங்குவாங்க, இவ்ளோ தொகுதியை கைப்பற்றுவாங்க அப்படின்ற மாதிரியான கருத்து கணிப்புலாம் உலா வந்துட்டு இருந்தது. ஆனா இந்த கருத்து கணிப்புல விஜய்க்கு எவ்வளவு வாக்கு கிடைக்கும், எவ்வளவு தொகுதி அவங்க கைப்பற்றுவாங்க அப்படின்ற மாதிரியான எந்த தகவலுமே முழுமையா கிடைக்கல அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.